பேரணாம்பட்டு ஒன்றிய கழக செயலாளர் பிரபாகரன் தலைமையில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பசுபதியை ஆதரித்து வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் வேலழகன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் பிரபாகரன் தலைமையில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் மருத்துவர் பசுபதியை ஆதரித்து மசிகம், செல்லப்பள்ளி, மொர்சப்பள்ளி, குண்டலப்பள்ளி, கமலாபுரம், பத்தலப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் வேலழகன், ஒன்றிய இணை செயலாளர் பரிதா, மாவட்ட பிரதிநிதி இன்பரசன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பசுபதி பேசுகையில், மக்கள் பணி செய்ய மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் செய்திட என்னை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் செய்து தருவேன். வனவிலங்குகள் விவசாய நிலத்திற்குள் புகுந்து அவ்வப்போது விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருவதால் வனத்துறை அதிகாரியிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்க வைப்பேன் என்றார். அதிமுக ஆட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி, மிதிவண்டி, நோட்டு புத்தகம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் செய்ததாக வேட்பாளர் பேசியதை கேட்ட பள்ளி மாணவர்கள் விசில் அடித்தும் கைத்தட்டியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சென்ற இடமெல்லாம் அதிமுக வேட்பாளருக்கு ஆரத்தி எடுத்து பட்டாசுகள் வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.